உருட்டு மண்ணடி பட்டோ வேணும் என்ன பட்டுவே. படுங்க, எல்லாம் படுங்க. என் அலாட்டு பெற்ற தங்கமே, ரொம்ப அலாட்டாக இருக்க தங்கமே. இவன் எல்லாத்துக்கும் மேலே இருக்கான்டா அவன். அம்மா வருங்க வாடா. ஆ வருவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்க ஓட்டிகிட்டு வயலுக்கு போக போகிறோம். மணி வந்து பார்த்திங்கன்னா 11:15 ஆக போகுது. இங்கெல்லாம் நல்ல மழைப்பா. ஒரு 3 மணி இருக்கும். அப்போ ஒரு மழை, அடுத்தது இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு மழை. மழைனாலும் மழை, நல்ல மழை பெஞ்சிடுச்சு. மறுபடியும் மழை வரும் போல் இருக்குது. மயில பாருங்க. இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கெல்லாம் தேவையில்லாத மழை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே உளுந்து பயிர் எடுக்கிற டைம், தர்பூசணி பறிக்கிற டைம், கடலை எடுக்கிற டைம். இப்போ வந்து இந்த மழை பெய்யுது. மழை வந்து கொஞ்ச நேரம் பெஞ்சாலும் ஒரு வாரத்துக்கான மழை வந்து பெஞ்சிடுச்சு. ஒடியா ஒடியா வா வா. ஏய் வா வா. தரையே நல்லா வழுக்குது. இது ஏன்னா செம்மண், அதாவது பொட்டை மண் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லாவே வழுக்குது. பள்ளமாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து கொஞ்சம் மண் அடித்து வச்சுருக்கோம். ஏன்னா ஆடுங்க வந்து மழை நாளில் போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குங்கிறதுனால மண் வந்து பொட்டை மண் அடித்து வச்சோம். அதனால தான் வழுக்குது. இல்லைன்னா வந்து நம்ம ஏரியா எங்கேயுமே வந்து மணலான ஏரியா தான். நம்ம தாலாட்டு வந்து பொறுமையாக போயிட்டுருக்காங்க. இத்தனை ஆடும் போனதுக்கு அப்புறமும் இந்த மயில் வந்து எட்டக்க போவேன் நான். எனக்கு நானும் சைலண்டாக அழகாக உட்காந்துருக்கு. மழை பெஞ்சதும் அதுக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குது. இப்போ டான்ஸ் ஆடணும், அதுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அப்படியே உட்காந்துருக்காங்க குரு குரு குருன்னு. நானும் கிட்டக்க தான் நிற்கிறேன். அது என்னன்னு கண்டுக்க கூட இல்லை. கூட்டமாக வருவாங்க. இன்றைக்கி என்னமோ ஒத்தையில் வந்திருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல. நம்ம வந்து முந்தா நாள் தான் வந்து கொட்டாயை கொட்டி விட்டோம். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் கசகசன்னு இருக்குது. அதனால் வந்து கொட்டாயை இன்றைக்கி கூட்ட போகிறோம். மணிமேகலை வந்திருக்காங்க. அவங்க தான் வந்து கொட்டிகிட்ருக்காங்க. பரணியெல்லாம் நம்ம கூண்டு உள்ளார கொட்டி விட்டுட்டு குட்டியெல்லாம் உள்ளார பிடிச்சி தூக்கி போட்டுட்டு அதுங்களுக்கு தழை கட்டி விடணும்.
நம்ம 2 நாளைக்கு முன்னாடி போட்ட ஷார்ட்ஸில் வந்து குட்டிக்கெலாம் வந்து பேன் மருந்து வந்து வச்சு விடணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம பேன் மருந்து வைக்க போகிறோம். அடுத்தது வந்து சத்து டானிக் வந்து போட போகிறோம்ப்பா. குட்டிங்களுக்கெல்லாம் போட்டு தான் நம்ம கூண்டு உள்ளார விட போகிறோம். பெரிய ஆட்டுக்குமே வந்து போடணும்.
ஏண்டி?
என்னால் முடியுமா என்னன்ட்டு தெரியல. மணிமேகலையை பிடிக்க சொல்லி தான் வந்து போடணும். நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், பேன் மருந்துன்னு வைக்க போகிறோம் அப்படின்னா நம்ம குட்டியிலேருந்து, அதாவது பால் குடிக்கிற குட்டியிலேருந்து தாயாட்டிலேருந்து எல்லா ஆட்டுக்குமே வந்து ஒரே நாளில் வச்சு முடிச்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். பாதி ஆட்டுக்கு போட்டுட்டு பாதி ஆட்டுக்கு போடாமல் விட்டாலுமே, பாதி ஆடுன்னு கிடையாது, ஒரு ஆட்டுக்கு நீங்கள் வந்து போடாமல் விட்டுட்டாலுமே அந்த ஒரு ஆட்டு மேலே உள்ள பேன் வந்து நம்ம போட்ட மருந்து போட்டோம் இல்லையா, அந்த ஆட்டுக்குமே வந்து வந்துடும். அதனால தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து சுத்தமாக வச்சு விட்டு சொல்லுவோம். இருந்தாலும் வந்து நான் இன்றைக்கி வந்து குட்டிக்கு மட்டும்தான் இப்போ வைக்க போகிறேன். குட்டியெல்லாம் பாருங்கள், காலை போட்டு உதறிக்குது, கத்துதுங்க, கடந்து கத்துதுங்க, போட்டு சொரிஞ்சிக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து பேன் வந்து நிறைய ஆயிடுச்சு. எப்பயுமே நம்ம இவ்வளோ தூரம் வந்து விட மாட்டோம். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து ஒண்டிமாக பராமரிக்கிறதுனால என்னால் வந்து ஒண்டிமாக பெரிய ஆட்டெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பேன் மருந்து வந்து வச்சு விடுறதுக்கு முடியல. அதனால தான் இந்த அளவுக்கு ஆயிடுச்சுப்பா. மணிமேகலைக்கு வந்து பெரிய ஆட்டெல்லாம் வந்து பிடிக்க முடியாது. நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், பேன் மருந்துலாம் வந்து ரொம்ப கவனமாக வச்சு விடணும். கொஞ்சம் கண்ணில் போட்டாலுமே கண்ணு போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக தான் வைக்கணும். நம்ம வந்து ரெகுலராக எப்பயுமே வைக்கிற மருந்து தான் இந்த மருந்து தான் இப்போ வந்து மேலே வச்சு விட போகிறோம். அதாவது பேன் மருந்து வந்து மே தோலில் தான் வைக்கணும், உள்ளுக்கு கொடுக்கக்கூடாது. இது அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க விஷயந்தான். நம்ம முன்னாடி குட்டிக்கு போடும்போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெரியாட்டுக்கெல்லாம் வந்து தனியாகவே வச்சு விட்ருக்கேன். குட்டிக்கெல்லாம் ஏகப்பட்டது இருக்கிறதுனால தான் நான் இன்றைக்கி வந்து குட்டிக்கு மட்டும் வைக்க போகிறேன். ஆனால் அது தப்பு தான்.
டேய் ரெட்டு, இங்க வா, வெளில வா. உள்ளார போகக்கூடாது, அடிச்சிடுவேன். உள்ளார போனால் அடி விழும்.
ஆட்டு பண்ணையை கவனிக்கவே நம்மளால் முடியல. அடுத்தது வந்து நாய் பண்ணை உருவாக்கிட்டு இருக்குது நம்மக்கிட்ட. ஒரே ஒரு நாய்க்குட்டி வந்து பாவமாக நம்ம வீட்டில் நின்றுச்சு. அதுவும் பொட்டைக்குட்டியாக இருந்துச்சு. சரி பாவமாக இருக்குதேன்னு ஒரு வேளை சாப்பாடு வச்சேன். அது நம்ம வீட்டை விட்டு போகவே இல்லை. அதுக்கு சாப்பாடு வச்சு சாப்பாடு வச்சு அது குட்டி போட்டு, அடுத்தது அது பிள்ளைங்க குட்டி போட்டு, இப்போ ஏகப்பட்ட குட்டியாக ஆகி போச்சு. நம்ம வீட்டை சுற்றி வெறும் நாய்க்குட்டியாக கிடக்கு, நாயாக கிடக்கு. இவங்க வந்து அவங்களோட புள்ள தான், ஃபஸ்ட்டு வளர்த்ததோட புள்ள இது. இது வந்து இப்போ 5 குட்டி போட்டிருக்கு. 5 குட்டியில் வந்து 2 கெடா குட்டி, 3 பொட்டை குட்டி இருக்காங்க. எனக்கே நேரத்துக்கு சமைச்சு சாப்பிட முடியலப்பா. இதுங்களுக்கெல்லாம் நான் எங்கே சோறாக்கி போடுறது? எல்லாம் ஒல்லி ஒல்லியாக கிடக்கு. ஆட்டை கவனிக்கவே முடியல. இதுங்கெல்லாம் பார்த்தா பாவமாக இருக்குது. என்ன பண்ணுறதுங்கிறதும் புரியல. இத்தனைக்கும் காரணம் ஒரே ஒரு நாய்க்குட்டிக்கு சாப்பாடு வச்சது தான் காரணம். வரவங்கெல்லாம் திட்டுறாங்க, ஆட்டை பார்த்துக்கிட்டே உங்கள் உடம்பெல்லாம் வீணாக போகுது, நாயை வேற வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு திட்டுறாங்க. இவ்வளோ நாள் வளர்த்து இதுங்கெல்லாம் என்ன பண்ணுறது, எங்கே கொண்டு விடுறதுங்கிறதும் புரியல.
இதுங்களை நினச்சா அதுக்கு மேலே ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம ஒன்றா இருந்துச்சுன்னா ஒழுங்காக கவனிச்சிக்கலாம். நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பாடு வைக்கலாம், புசு புசுன்னு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது 5 குட்டி போட்டிருக்கு. இன்னும் ஒன்று முன்னாடி 5 குட்டி போட்டு அதில் ஒரு குட்டி தான், அந்த ஒரு குட்டி தான் இவங்க. அந்த 5 குட்டியில் ஒரு குட்டி மட்டும் தான் அங்கே வந்துச்சு. ஏன்னா வயலில் போட்டுருந்துச்சு. நம்ம நிறைய வீடியோ பார்த்துருந்துருப்போம் பழைய வீடியோவில். இது ஒன்று மட்டும் தான் வீட்டுக்கு வந்துச்சு. அந்த வீட்டுக்கு வந்தது தான் சாப்பாடு வச்சது தான் இதுக்கு. இது 5 குட்டி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ளவங்க ஒரு குட்டி தான் போட்டாங்க. அவங்க என்னமோ தெரியல, ஒரு குட்டி தான் போட்டாங்க. எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலப்பா. சரி, நம்ம வந்து குட்டிக்கு வந்து பேன் மருந்து வச்சு விட போகிறோம். மணிமேகலை தான் வந்து பிடிச்சிருக்காங்க. இப்படி தான் வந்து நான் சொட்டு சொட்டாக தான் வைப்பேன். அதாவது பேன் வந்து நிறைய இருக்கிறதுனால வந்து நான் ஒரு 4 சொட்டு வைக்கிறேன். இதோட சின்ன குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு 2 சொட்டு வச்சாலே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா முடியை வந்து நீக்கிட்டு தோலில் தான்ப்பா வைக்கணும். நான் வந்து ஒரு கையில் செல்லு பிடிச்சதுனால ஒரு கையில் வச்சதுனால நான் முடி மேலேயே வச்சு விட்ருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கையால் அந்த முடியெல்லாம் நீக்கிட்டு அந்த சொட்டுறது வந்து தோல் பகுதியில் வந்து உள்ளார சொட்டணும். அப்படி தான் வந்து மருந்து வந்து வச்சு விடணும். அளவுக்கு அதிகமாக வச்சிட்டோம்னா குட்டிக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடும். நானே இது வந்து அதிகமாக தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா அந்தளவுக்கு பேன் இருக்குது. நீங்கள் பேன் மருந்து வைக்கிற அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குட்டிக்கு உடம்பு, அந்த ஆட்டுக்குட்டிக்காக இருந்தாலும் ஆட்டுக்காக இருந்தாலும் உடம்பு வந்து அப்படி ஒரு சூடாகும் உடம்பு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆட்டெல்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னா ஜுரம் அடிக்கிற மாதிரியே உடம்பு வந்து சூடாகும். அது வந்து ஒரு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். நம்ம ஒன்றும் செய்ய வேணாம், அது நிறையாவே தானாகவே சரியாக போயிடும். இது என்ன பார்க்கறதுக்கு தண்ணி போல் தானே இருக்குது, நிறையா வச்சாலும் ஒன்றாவாதுன்ட்டு நிறையா வச்சிடாதீங்க. அது குட்டிக்கோ ஆட்டுக்கோ வந்து உடம்பு முடியாமல் போயிடும். இது என்ன மேலே ஒரு சொட்டு வைக்கிறோம், இது எப்படி வந்து கேட்கும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். இது வந்து களைக்கொல்லி மாதிரி. நம்ம வயலில் களைக்கொல்லி அடித்தோம்னா பக்கத்தில் இருக்கிற வயலில் உள்ள பூச்சியும் நண்டு பூச்சி நத்தை எல்லாம் வந்து செத்து போயிடும். அந்த வாசனையை நுகர்ந்தாலே வந்து செத்து போயிடும். அது மாதிரி தான் நம்ம ஒரு சொட்டு வச்சோம்னா இது எங்கே பார்த்தாலும் வந்து பரவும். அதாவது பெட்ரோல்லாம் ஒரு சொட்டு சொட்டிடுச்சுன்னா அப்படியே எங்கே பார்த்தாலும் பரவுது பார்த்தீங்களா? அதுமாரி உடம்பு ஃபுல்லாக ஊடுருவி பரவி அது வந்து நல்லா கேட்கும். அதனால் அளவுக்கு அதிகமாக எக்காரணத்தை கொண்டு வைக்காதீங்க. இப்போ வந்து நம்ம டானிக் வந்து போட போகிறோம்.
சரிண்டா டானிக் கட்டி இந்தா. ம், என்னம்மா இந்தா பட்டு.
நம்ம இன்னொரு விஷயத்தையும் பழைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். குட்டிக்கு வந்து பேன் மருந்து வச்சு விடும்போது ஆட்டுக்காக இருந்தாலும் குட்டிக்காக இருந்தாலும் அதுங்க வந்து சோடு அடிச்சிடும். ஏன்னா அந்த பேன் வந்து அங்கேயும் இங்கேயும் ஊறும். ஊறும்போது அதுங்க போட்டு உதறிக்குங்க, சொரிஞ்சிக்குங்க, அதுலேயே வந்து டயர்டாயிடும் உடம்பு. அதனால தான் வந்து நம்ம சத்து டானிக் வந்து போட்டோம்னு நிறையா வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். இப்போ வந்து குட்டிக்கு மட்டும் தான் வந்து பேன் மருந்து வச்சு விட்ருக்கோம். அதே மாதிரி குட்டிக்கு மட்டும் தான் நம்ம டானிக்கும் வந்து போட்டு விட்ருக்கோம். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீந்துடுச்சு, அதனால் ஒரு 2 ஆட்டுக்கு 3 ஆட்டுக்கு கொடுத்தேன். மணக்க ருசிக்க வாங்கம்மா வாங்க, மசாலா பானிபூரி வாங்கம்மா வாங்க. என்னடா திடீர்னு மருந்து போட்டுட்டு இருந்தவ கூவ ஆரம்பிச்சாருன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து விற்கிதுப்பா. அதாவது இப்போல்லாம் வர வண்டியிலலாம் இந்த மைக் ஒன்று கட்டி விட்டு கூவுறாங்களா, அது கூவிக்கிட்டு இருக்கு.
குட்டிக்கு வந்து டானிக் போட்டதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா செல்லு பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம பேன் மருந்து வந்து நானே பிடிச்சிக்கிட்டு ஒரு கையால் வந்து பேன் மருந்து வச்சு விட்டேன். டானிக் வந்து வாயை பொளந்துட்டு தானே போடணும். அதனால் வந்து அது என்னால் வீடியோ எடுக்க முடியல.
நம்ம ஆட்டை பார்த்துட்டு
அது என்ன மருந்து எத்தனை எம்எல் போட்டு விட்டாங்கிறத நான் வீடியோவில் காமிக்கிறேன்ப்பா.
இந்த வெள்ளாடுங்களாயா? ஆ பிடிக்கிறேன். ஆ பிடிக்கிறேங்க.
மருந்து போடுறது தெரியணும்.
ஆ சரிங்க.
இந்த ஆட்டுக்கு வந்து நான் பேன் மருந்து வச்சு விட்றேன்.
இர்றா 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 இர்றா.
நீங்கள் கரெக்டாக செல்லை வந்து பிடிங்க. மணிமேரன்கிட்ட செல்லை கொடுத்துட்டு நான் வந்து முடியை நீக்கிட்டு வச்சு விடலாம் அப்படின்னு பார்த்தேன்.
பாடி பாடி பாடி. ம் சரிப்பா, தெரியுங்க ஐயா, தெரியுங்க நீங்கள் போடுறது.
அது ஆடு வந்து 2-3 சொட்டு வைக்கிறதுக்காட்டுமே எஸ்கேப் ஆயிடுச்சுப்பா. நம்ம அந்த வால் பகுதியில் அந்த முதுகு பகுதி இருக்கிற வால் பகுதியிலேருந்து முதுகு பகுதி வரைக்கும் கொஞ்சம் நெருக்கமாக வச்சு விடலாம்.
இர்றா இர்றா இர்றா. ம்
ஏன்னா பேனே வந்து அந்த இடத்துல தான் இருக்கும். அதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வைக்கலாம். நம்ம கழுத்து பகுதி வரைக்கும் தான் வைக்கணும். அதாவது தலையிலலாம் வைக்கக்கூடாது.
ம் போடுங்க போடுங்க.
இந்த வால் பகுதியிலேருந்து நம்ம கழுத்து பகுதி வரைக்கும் வச்சு விட்டா போதும். நம்ம அலமேலு படுத்துருந்துச்சு, அதுக்கு வந்து வச்சு விட்றேன். இருந்தாலும் உங்களுக்கு வெயிலில் தெரியாது. அப்படியே ஒரு ஒரு சொட்டுப்பா இந்த வால் பகுதி வரைக்கும் கொஞ்சம் நெருக்கமாக வச்சுட்டு அடுத்தது முதுகு பகுதியெல்லாம் கொஞ்சம் எட்டக்க எட்டக்க கூட வச்சு விட்டுக்கலாம். அதுவும் வந்து வெயிலில் கிளியராக தெரியல. இந்த மருந்தை போட்டால் எனக்கு தலைவலி வரும் பாருங்க, அப்படி ஒரு வலி வரும்.
அதெல்லாம் நீங்கள் போட்டுருக்காங்க.
இப்போ குட்டிக்கு என்ன டானிக் போட்டோங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த டானிக்கு வந்து நம்ம நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஆடுலாம் செரிமான பிரச்சனை இருந்துச்சுன்னா, அதாவது வயிறு உப்புசமாக அசைப்படாமல் மேய்ச்சல் எடுக்காமல் இருந்துச்சுன்னா அப்போ வந்து இந்த டானிக்கில் வந்து 2 மாத்திரை மிக்ஸ் பண்ணி போட்டு விடுவோம். நம்ம ஏற்கனவே நிறையா ஷார்ட்ஸில் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம். அதே டானிக் தான் வந்து இன்றைக்கி வந்து குட்டிக்கு வந்து போட்டு விட்டோம். குட்டிக்கெல்லாம் வந்து 2-2 ml வந்து போட்டு விட்டோம்ப்பா. இந்த குட்டிலாம் போட்டு ஒரு 2 மாதம் கிட்டத்தட்ட வரப்போகுது. அதனால் ஒரு 2 ml வந்து போட்டு விட்டேன். எல்லா குட்டிக்கும் பேன் மருந்து வச்சு விட்டு உடனே 2-2 ml வந்து டானிக்கும் போட்டு விட்டு கூண்டு உள்ளார தூக்கி போட்டாச்சு. சரி, இப்போ ஆட்டுக்கெல்லாம் வைக்காமல் குட்டிக்கு மட்டும் போட்டு விட்ருக்கீங்களே, கேட்காதுன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு போட்டு விட்டீங்கிற ஒரு டவுட் இருக்கும். குட்டிக்கெல்லாம் தாங்க முடியாத அளவுக்கு பெயின் வந்துடுச்சு. அதுங்கெல்லாம் போட்டு சொரிஞ்சு சொரிஞ்சு டயர்டாயிடுச்சு. சரி, குட்டிக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகட்டுங்கிறதுனால தான் வந்து நான் குட்டிக்கு மட்டும் வந்து போட்டு விட்ருக்கேன். அது வந்து நாளைக்கு நாளன்னைக்கு கண்டிப்பாக வரதான் செய்யும். இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உடம்பு நல்லா சரியாகிற வரைக்கும் இப்படி தான் நான் வந்து சமாளித்து ஓட்டி ஆகணும். வேறு வழி கிடையாது. ஏன்னா இப்போ வந்து அவங்கள பிடிச்சிட்டு மருந்து போட சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒத்துக்காது. அதனால தான் வந்து நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கிற எனக்கே வந்து அந்த மருந்து வாடை தலைவலி தாங்க முடியலப்பா. நம்ம ஆடுங்க எல்லாமே காலை மேய்ச்சல், மதிய மேய்ச்சல், சாயந்தரம் மேய்ச்சல் எல்லாமே மேய்ஞ்சி முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து அடர்த்தீவனம் சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. மல்பெரி வயலை ஓட்டி கொண்டு விட்டுட்டு வந்தேன். எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அடர்த்தீவனம் தள்ளி ஈஸியாக அந்தாண்ட வச்சாச்சு.
ஓடி வாங்க. ஏண்டி நீங்களாம் மேய போனீங்களா? வா வா வா, ஒடியாந்துரு ஒடியாந்துரு, தின்னுடுவா, ஒடியாந்துரு. ஏம்மா அலாட்டே இறைக்காம தின்ன அலாட்டே.
அவ்வளோதான்ப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.